வணக்கம் உறவுகளே, நம்மளோட தொழில் நிலவரம் தான் இன்றைய தொழில் நிலவரம். பாருங்கள், நமக்கு அதிகமாக ஒன்றும் கிடைக்கல. நமக்கு 3 நண்டுகளும் ஒரு ஊட மீன், அதாவது விதைன்னு சொல்லக்கூடியது ஊட மீன், அருமையான மீன் தான். அப்புறமா கிடச்சிருக்கிறது 3 நண்டுகள். பாருங்கள் உறவுகளே, அருமையான மிகப்பெரிய நண்டு. இது ஆண் நண்டு தான். அப்புறமா ஒரு பெண் நண்டும் கிடச்சிருக்கு. நாம் கை கொண்டு எடுத்தால் கடிச்சிடும். நாம் அதை கீழே போடலாம். கீழே போட்டு பதிவு பண்ணலாம். தண்ணியை ஊற்றிடுறேன். பாருங்கள் உறவுகளே, நம்ம பிடிச்ச மீன்களும் நண்டுகளும் அருமையான நண்டுகள் தான். பாருங்க உறவுகளே, இதுதான் பெண் நண்டு. நண்டு எல்லாமே ஆக்டிவாக உயிரோடு தான் இருக்குது, ஓடிட்டுருக்கு பாருங்கள். பெண் நண்டோட இதழ்கள் எப்போவுமே அதோட வயிற்று பக்கத்தில் உள்ள இதழ்கள் இப்படி பெருசாக இருக்கும். இந்த இதழ்களில் தான் அதோட முட்டைகள் வைக்கக்கூடிய ஏரியா. இதான் பெண் நண்டு. பார்த்துடுங்க. ஆண் நண்டுக்கு அதோட இதழ்கள் ரொம்ப சின்னதாக இருக்கும். இது ரெண்டுமே ஆண் நண்டுகள். பாருங்கள் உறவுகளே, நண்டுகள் மூணுமே உயிரோடு தான் இருக்குது. ஒரு விதை மீன், அதாவது ஊட மீன் இறந்து செத்துருச்சு. நம்ம இதை சமையலுக்காக தான் பயன்படுத்த வச்சுருக்கோம். நம்ம 3 நண்டுகள் தேவை. அதனால் நம்ம இனியும் தொழில் பண்ணி கிடைக்கும்போது அதையும் சேர்த்து நாம் சமையலுக்கு பயன்படுத்தலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் உறவுகள் யாராவது வந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுப்போம். நாங்கள் மட்டும் எடுக்கிறது இல்லை. பாருங்கள் உறவுகளை, அருமையான நண்டுகளும் மீன்களும் இன்றைய தொழில் நிலவரம் பாருங்கள். ஓகே உறவுகளே, பாய்.